ஒரு நிமிஷம் கேளுங்க. கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவர் கேட்டார் ஒரு கேள்வி, நாம தொண்ணூறு சதவிகிதம் வியாதிகள் நம்ம உடலுக்கு வரத்துக்கான காரணம் நம்ம உடல் உறுப்புல எதுன்னு தெரியுமா அப்படின்ட்டு. இப்படி யோசிச்சுட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறப்போ அவர் சொன்னது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம், உண்மையாகவும் இருந்தது. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. அவர் என்ன சொன்னார்னா, கோலோன்னு சொல்றோம் இல்லையா, பெருங்குடல்ல ஒரு பகுதி, ஆசன வாய், அந்த மலம் போகிறது, இந்த பகுதி வந்து ரொம்ப முக்கியம் இருக்கணும். கான்ஸ்டிபேஷன், அதாவது உங்களால சாரி சரியான முறையில் காலையில உங்களுக்கு காலை கடனை முடிக்க முடியல, நிறைய பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம்ஸ் வருது, இது எல்லாத்துக்கும் டயரியா கூட வருது, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து உங்களோட பெருங்குடல் வந்து சரியா இல்லைன்னா, சரியா வேலை செய்யலைன்னா அது ஆகும் அப்படின்னாரு. அவர் அஞ்சு டிப்ஸ் சொன்னார் அதுக்கு, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது, நீங்க சாப்பிட வேண்டிய ஐட்டம்ல ரொம்ப முக்கியமானது வெந்நீர்ல எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்குங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க, நல்லா கலந்துட்டு அதை நீங்க சிப் பண்ணிட்டே வாங்க, அதை குடிச்சிக்கிட்டே வாங்க. அது வந்து பெருங்குடல்ல நல்லா பைண்டிங் பண்ணி நல்லா ஒரு ஃப்ரீயா பண்ணி விடும் அப்படின்னாரு. ரெண்டாவது அவர் சொன்னது, இந்த கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. அது ரொம்ப நல்லது உடலுக்கு அப்படின்ட்டு. அது வந்து கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையை, அதாவது வயிற்றுப்போக்கு நான் சீரா இருக்கிறதுக்கு உதவும் அப்படின்னாரு. மூணாவது சொன்னது வந்து வில்வம் பழம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முதல் சொன்ன ரெண்டை விட இந்த வில்வம் பழம் நீங்க எடுத்துக்கங்க. அது வந்து இன்னொன்று வந்து மர ஆப்பிள் அப்படின்னாரு. இது இந்த ரெண்டையுமே நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க பெருங்குடல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. நாலாவது அவர் சொன்னது வந்து இந்த ஃப்ரூட்ஸ்ன்னு நிறைய இருக்கு இல்லையா, நீங்க ஃப்ரூட் டயட்ல நீங்க போகலாம். சில உங்களுக்கு சுகர் பிரச்சனை இருந்ததுன்னா அதோட நட்ஸை சேர்த்து சாப்பிடுங்க. ஃப்ரூட் டயட் அண்ட் நட்ஸ் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. அஞ்சாவது அவர் தவிர்க்கணும்னு சொன்னது என்னன்னா, பலாப்பழத்தை நீங்க சாப்பிடாதீங்க. அதே மாதிரி ரா ஆப்பிள் இருக்குல்ல, ஆப்பிள் அப்படியே நீங்க கான்ஸ்டிபேஷன் இருக்கிற சமயத்துல சமயத்துல சாப்பிடாதீங்க. அப்படியே ஆப்பிள் சாப்பிடணும்னா கூட கொஞ்சம் அதை வெந்நீர்ல சுட வச்சு அதுக்கப்புறமா அந்த ஆப்பிள் சாப்பிடுங்க. ஆனா பலாப்பழம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நீங்க ஒரு ஒரு நாளைக்கோ இல்லை ஏழு நாளைக்கோ ஃப்ரூட் அண்ட் சாலட் டயட் எடுத்துக்கிறது உங்க பெருங்குடலுக்கு ரொம்ப நல்லது, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் உங்களுக்கு வராமல் இருக்கும் அப்படின்னாரு. ஃபாலோ பண்ணி பார்க்கலாமே. Thank you so much. Bye bye.